இந்த ஹேர் டை தயார் பண்ணுறதுக்கு மூணு பொருள் போதும். ரொம்ப கம்மி விலை தான். அதிகமாக மிஞ்சி போனால் ஐம்பது ரூபா தாங்க செலவாகும். இதை நீங்கள் வீட்டிலேயே ரெடி பண்ணி நீங்கள் வாரத்துக்கு ரெண்டு வாட்டி அப்ளை பண்ணிவிட்டு குளிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இளநரை மறையும். அந்த மஞ்சள் கலரில் இருக்கிற, அதாவது செம்பட்டையாக முடி இருக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த முடியும் மறைஞ்சிக்கிட்டு வரும். இதனால எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. இப்போ நம்ம நார்மலாகவே நம்ம டையெல்லாம் அடித்தோமா மண்டைக்கு வந்து சேராது. அதாவது தலையில் வந்து நம்மளுக்கு ஒரு சிலருக்கு சேரும், ஒரு சிலருக்கு சேராது. இந்த ஹேர் டை வந்து எல்லா வயதினரும் யூஸ் பண்ணலாம், சின்னவங்கிலேருந்து பெரியவங்க வரைக்கும். L hello hi friends, welcome to my channel Geetha Anbu. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு ஹேர் கேர் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதாவது வீட்லேயே நம்ம எப்படி ஹேர் டை ரெடி பண்ணலாங்கிற வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். அது எப்படின்னு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Jai Sri Krishna. Have a nice day. நாம் செயற்கை முறையில் தயார் பண்ண டையெல்லாம் அடித்தோம்னா ஒரு சிலருக்கு தலைவலி வரும், கண்ணெரிச்சல் வரும், ஏன் மண்டையில் சின்ன சின்ன கொப்பளங்கள் கூட வரும். நான் சொல்கிற மாதிரி நீங்கள் வீட்டிலேயே தயார் பண்ண இந்த டையை அடிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள் வராது. இயற்கை முறையில் நம்மளுக்கு ஒரு சிறந்த டைன்னு நான் இதை சொல்லுவேன். ஏன்னா வந்து நான் இதை ட்ரை பண்ணிட்டு வரேன். இந்த மூணு பொருள் வந்து ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தாங்க. இதில் நிறையவே பெனிஃபிட் இருக்குது. ரொம்ப ரொம்ப ஈஸியாக பத்தே நிமிஷத்தில் நம்ம இதை ரெடி பண்ணிடலாம். இது வந்து நம்மளுக்கு நாட்டு மருந்து கடையில் ரெண்டு பொருள் கிடைக்கும். வீட்டில் இன்னொரு பொருள் நம்ம வீட்டில் நம்ம உணவுக்கு சேர்க்குற ஒரு பொருள் தான்.
முறையில் நம்ம டை தயார் பண்ணுறதுக்கு மூணே பொருள் தாங்க. ஃபஸ்ட்டு வந்து அவுரி பொடி, ரெண்டாவது வந்து மருதாணி பொடி. இது நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க, ஈஸியாகவே கிடைக்கக்கூடிய ஒரு பொருள், விலையும் கம்மி தான். மூணாவது வந்து டீ தூள். நம்ம வீட்லேயே டீ தூள் இருக்கும் இல்லைங்களா, அதனால நம்ம ரெண்டு ஸ்பூன் டீ தூள் எடுத்துக்கலாம். டீ தூள் வந்து முடிக்கு நல்ல ஒரு கலரை கொடுக்கும், சீக்கிரம் கலர் போகாமல் பார்த்துக்கும். அடுப்பில் பாத்திரத்தை வச்சு தீயை வந்து கம்மியாக வச்சுக்கோங்க, அதிகம் வைக்காதீங்க. நான் ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி நல்லா கொதிச்ச அப்புறம் டீ தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. டீ தூள் நல்லா கொதிக்கணும். கொதித்து டீ தூள் இருக்கிற அந்த எசன்ஸ் எல்லாம் அந்த தண்ணியில் இறங்குற அளவுக்கு நல்லா கொதிக்கணும். பாருங்கள், நல்லா கொதிக்குதுங்களா? இது கொதிச்சதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ஆற விடுங்க. அப்போ தான் அந்த கலரெல்லாம் நல்லா தண்ணியில் இறங்கும். இறங்கு இறங்குனதுக்கப்புறம் நல்லா ஒரு வடிகட்டியில் வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க.
மறுபடியும் ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அந்த வடிகட்டின டீ தூளை ஊற்றி அதுக்கப்புறம் அவுரி பொடி, மருதாணி பொடி இதை ரெண்டையும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதாவது தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, பதமாக இருக்கணும். அப்போ தான் நம்ம முடியில அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நல்லா கொஞ்சம் நேரம் நல்லா கிண்டி விட்டிங்கன்னா சின்ன சின்ன கட்டிகள்லாம் உடஞ்சி நல்லா டை பதத்துக்கு வந்துடும். பாருங்கள், டை பதத்துக்கு வந்துருச்சுங்களா? இதை கொஞ்ச நேரம் நம்ம ஆற விட்டுக்கலாம். ஆற விட்டதுக்கப்புறம் தலைமுடியை முதல் நாளே குளித்து நல்லா எண்ணெய் இல்லாமல் வச்சுக்கணும். முடியை வந்து எண்ணெய் இருந்தால் இந்த டை வந்து முடியில் அப்ளை ஆகாது, கலர் கொடுக்காது. அதனால முதல் நாளே இங்கே தலை குளித்து நல்லா முடியை வர வரன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தேய்ச்சி நல்லா எல்லா பக்கமும் தேய்ச்சி அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. பாருங்கள், குளிச்சதுக்கப்புறம் இளம் நரையெல்லாம் மறைஞ்சிரும். அதாவது சின்ன வயசுலேயே இளநரை வருது பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்களுக்குலாம் டை அடிக்க முடியாது. இந்த மாதிரி நீங்கள் யூஸ் ரெடி பண்ணி சின்ன பசங்களுக்கெல்லாம் போட்டுட்டு வந்தீங்கன்னா சீக்கிரமாகவே அந்த இளநரையெல்லாம் மறையும், கருமையாக மாறிடும் முடி வந்து. கொஞ்சம் கூட சைடு எஃபெக்டே கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் சைடு எஃபெக்டே இதில் கிடையாது. நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பெல் பட்டனை டச் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஓகே, பாய். இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. டாட்டா.